அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த இரண்டாம் தேதி காலை நேரத்திலே மதுரை ஆதீனம் அவர்கள் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து பற்றி ஐயா மதுரை ஆதீனம் அவர்கள் தெரிவித்துள்ள கருத்து, என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள் என்றும், மேலும் விபத்து விபத்து ஏற்படுத்தியவர்கள் குல்லா அணிந்திருந்தார்கள், தாடி வைத்திருந்தார்கள், காரில் நம்பர் பிளேட் இல்லை, ரொம்ப தூரம் துரத்தி வந்து பேரிகார்டை உடைத்து வந்து எங்கள் கார் மீது மோதினார்கள் என்று பொதுவெளியிலும் சமூக வலைதளங்களிலும் பதிவுகளும் அவர் சார்ந்த கருத்துக்களும் வெளிவந்தன. மக்களால் மதிக்கப்படும் ஒருவர் என்னை கொலை முயற்சி செய்கிறார்கள் என்று பொய்யான தகவல்களை கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மத வழிபாட்டில் இருக்கிறவர் ஒரு கண்ணியமிக்கவராக நடந்த சம்பவத்திற்கு அந்த காரின் ஓட்டுநரே காரணம் என்று தற்பொழுது காவல்துறை புலன் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது போன்று தங்களை பரபரப்பாக வைத்துக் கொள்ளும் ஐயா ஆதீனம் அவர்கள் இதன் பின்விளைவுகளை அவர் யோசிக்கவில்லை என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு மடத்திற்கு ஆதீனமாக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் வயதிலே மூத்தவர், பல்வேறு மக்களை சந்திக்க சந்திப்பவர், பல்வேறு மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை ஐயா அவர்களிடம் கூறினால் அதற்கு உரிய பலன் கிடைக்கும் என்று நம்பி வருகின்றனர். இது போன்ற சூழ்நிலையில் ஒரு பொய்யான தகவலை பரப்பி மக்களிடையே ஒரு பெரும் பதற்றத்தை உருவாக்கி அந்த மக்கள் கொதித்தெழுந்து காவல்துறையினர் ஒழிக என்றும் ஆட்சியாளர்கள் சரியில்லை என்றும் ரோடு ரோடாக வீதி வீதியாக வந்து மறியலில் ஈடுபட்டு ஒரு பொது அமைதிக்கு குந்தம் விளைவிக்கின்ற செயலை ஐயா மதுரை ஆதீனம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றே நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கருதுகிறோம், எண்ணுகிறோம். இதுவே உண்மையும் என்று நினைக்கின்றோம். இது சம்பந்தமாக காவல்துறையினர், கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினர் புலன் விசாரணை செய்து அதை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் கூறிய கருத்துக்கள் இதோ உங்கள் முன் வாசிக்கின்றேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை உளுந்தூர்பேட்டை அருகே மதுரை ஆதீனத்தை வாகன விபத்து மூலம் கொல்ல சதி செய்துள்ளதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல் தொடர்பான உண்மைத்தன்மை. கடந்த இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை மதுரை ஆதீனம் மடா மடாதிபதி அவர்கள் சென்னைக்கு டிஎன் அறுபத்தி நான்கு யு நான்காயிரத்து ஐந்து வருட்னர் என்ற பதிவெண் கொண்ட நான்கு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது உளுந்தூர்பேட்டை சேலம் ரவுண்டானா அருகே மற்றொரு காரின் மீது இடித்து கொண்ட சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்திலிருந்து பொதுமக்கள் பொதுமக்களும் அங்கு கூடியிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு செல்வதற்குள் இரு தரப்பினரும், அதாவது இவர் காரை இடித்து என்ன கொலை செய்தார் என்று கூறினாரே அவருடைய தரப்பும் அந்த கார் காருடைய தரப்பினரும் இவருடைய கார் இவருடைய காரின் தரப்பினரும் சென்று விட்டனர். இருதரப்பும் சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலம் சென்று விட்டனர். சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்கள், அதாவது நான் பார்த்ததாக பொய் சொல்லலாம், இல்லை பிறர் நடந்தது நடக்காதது நடந்தது என்று சொல்லலாம். இது போன்ற சம்பவங்களில் நம்முடைய காவல்துறையினருக்கு இப்பொழுது மிகவும் பெரும் உதவியாக இருப்பது சிசிடிவி கேமரா காட்சிகள். இந்த காட்சிகளை வைத்து அவர்கள் ஆராய்ந்த பொழுது அதையும் கூறுகின்றேன். சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்ததில் மேற்படி மதுரை ஆதீனத்தின் வாகனம் அஜீஸ் நகர் மேம்பாலத்தில் மேம்பாலத்தில் செல்வதற்கு பதிலாக, அதாவது தன்னுடைய கார் மாற்று வழியில் செல்கிறது செல்வதற்கு பதிலாக அஜீஸ் நகர் பிரிவு சாலை வழியாக சேலம் ரவுண்டானா அருகே உளுந்தூர் பே உளுந்தூர்பேட்டை மார்க்கத்தில் அதிவேகமாக மதுரை ஆதீனம் மடாதிபதி அவர்களின் கார் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த போது சேலத்திலிருந்து சென்னை மார்க்கமாக சேலம் ரவுண்டானா முன்பு வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டை கடந்து மெதுவாக வந்த எதிர்த்தரப்பிலிருந்து வந்த வாகனம் மெதுவாக வந்த மாருதி சுசுகி என்ற வாகனத்தின் மீது காலை சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் பக்கவாட்டில் உரசியதில் மேற்படி மாருதி வாகனத்தின் முன்பகுதியிலும் ஐயா மடாதிபதி மதுரை ஆதீனம் அவர்களின் வாகனத்தின் இடது பக்கத்திலும் லேசான சேதம் ஏற்பட்டுள்ளது. இரு தரப்பினர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிறகு அவர்களாகவே சுமார் பத்து மணியளவில் அந்த இடத்திலிருந்து சென்று விட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக மதுரை ஆதீனத்தை கொலை முயற்சி செய்ததாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகிறது.
மதுரை ஆதீனம் அவர்களே தன்னை கொல்ல முயற்சி நடப்பதாக தெரிவித்து வருகிறார். முதல் கட்ட விசாரணையில் கொலை முயற்சிக்கான சதி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. மேற்படி விபத்தானது முழுக்க முழுக்க மதுரை ஆதீனம் அவர்கள் பயணம் செய்த புருட்னர் வாகனத்தின் ஓட்டுநரின் கவனக்குறைவால் ஏற்பட்ட விபத்து என தெரிகிறது. சிசிடிவி கேமரா சிசிடிவி அதாவது கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ததில் மதுரை ஆதீனம் அவர்கள் பயணம் செய்த வாகனம் அதிவேகமாக சென்று இவ்விபத்தினை ஏற்படுத்தியது தெரிய வருகிறது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக மதுரை ஆதீனமோ அவர்களை சார்ந்தவர்களோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எவ்வித புகாரும் இதுவரை கொடுக்கவில்லை என்று காவல்துறையினர் தங்களுடைய உண்மைத்தன்மையான தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஐயா மதுரை ஆதீன மடாதிபதி அவர்களை கொலை முயற்சி செய்ய நடந்த செயலாக இருந்தால் அவர் சம்பந்தமாக அவருடைய நிர்வாகிகளோ இல்லை தொண்டர்களோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எந்த ஒரு புகாரும் கொடுக்கவில்லை. இதனால் நாம் என்ன நினைக்க தோன்றுகிறது என்றால், இது வந்து தன்னுடைய அதாவது தற்பெருமை என்று சொல்வார்களே, அதற்காக இது ஒரு நடந்த செயலாகவே எண்ணுகின்றோம். ஒரு பொது வாழ்க்கையில் இருப்பவர் இவ்வளவு கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபடுவது என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. இது போன்று சமூக வலைதளங்கள் மூலம் பொய்யான செய்திகள் பரப்புபவர்களை காவல்துறையினர் கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க முடியும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த சம்பவத்தில் உரிய முறையில் உடனடியாக செயல்பட்டு வந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினர் அண்ணா அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு செய்தியிலே சந்திப்போம் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.